Oodalum Kaathaladi அத்தியாயம் 2. ஆதவனோ விழித்திறந்து அனைவரையும் எழுப்ப முயற்சிக்க அதனை உணர்ந்தும் எழுவதற்கு மனமே இல்லாமல் தன் படுக்கையில் துயில் கொண்டிருந்தாள் ஜீவிகா. அவளின் உறக்கத்தை கலைக்கவே மேலும் அவளின் மொபைல் ஓசை எழுப்ப எரிச்சலோடே படுத்திருந்தவாறு அதனை எடுத்து பார்க்க PA சந்திரனிடமிருந்து அழைப்பு வந்திருந்தது. அதை கண்ட அடுத்த நொடி உடலெங்கும் இருந்த அசதி கூட காணாமல் போக பற்றென்று எழுந்து அதனை எடுத்தாள். அலுவலகத்திற்கு செல்ல ஆரம்பித்த இந்த 2 வாரங்களாக உறக்கத்தை கூட தொலைத்து எப்போது எந்த பிரச்சனை தன்னை வந்து சேரும் என்ற நினைப்பிலே இருந்தாள் ஜீவிகா. என்னாச்சு சந்திரன், ஏதோ பிரச்சனையா? மார்னிங்கே கால் பண்ணியிருக்கீங்க? கேட்டவாறு எழுந்து கபோர்டில் இருந்த தன் உடைகளை எடுக்க, மேடம் இன்னைக்கு சைட் பார்க்க போகணும், அதனால என்ன சீக்கிரம் வர சொல்லியிருந்தீங்கல்ல, அதான் எத்தனை மணிக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா நான் வந்துருவேன். டேய் பாவி, இது உனக்கே நியாயமா இல்லையா? ஆபீஸ்ல இருக்கும்போது கேட்காம இப்படி காலையில 7 மணிக்கு போன் பண்ணி கேக்குறையேடா மனதிற்குள் நினைத்து அவனை திட்டிக் கொண்டாள். மேடம் இருக்கேன், வழக்கமா 10 மணிக்கு வருவீங்க தானே, இன்னைக்கு 9 மணிக்கு வந்துருங்க, நான் அதுக்குள்ள வந்துருவேன் என்றவாறு தன் கைபேசியை வைத்துவிட்டு குளியல் அறைக்குள் நுழைந்தாள். ஜீவிகா சிவசங்கர் அம்பிகா தம்பதியருக்கு வரமாய் கிடைத்த ஒரே செல்ல மகள். தன்னுடைய வாழ்க்கையை தனக்காக தன் விருப்பப்படி லண்டனில் வாழ்ந்து கொண்டிருந்த ஜீவிகாவை விதி அவளின் தந்தை சிவசங்கர் ரூபத்தில் ஒரு மாதத்திற்கு முன் சென்னைக்கு இழுத்து வந்தது. தன் தந்தைக்கு விபத்து என்பதை அறிந்ததுமே பதறி அடித்துக் கொண்டு வந்தவள் கண்டது உயிர்ப்பின்றி சுவாச குழாயின் மூலம் சுவாசம் வாங்கிக் கொண்டிருந்த தந்தையைத்தான். அந்த நொடியே தன்னுடைய வாழ்க்கை என்னவென்று மறந்த ஜீவிகா தன் தாய் அம்பிகாவின் உடனிருந்து ஆறுதல் கூறினாள். நாட்கள் செல்ல தொழில் என்று ஒன்று இருக்கிறது என்பதை மறந்து இருந்த அன்னைக்கும் மகளுக்கும் PA சந்திரன் முன் வந்து நிற்கவும் தான் ஞாபகமே வந்தது. வந்தவனோ தொழில் சரிவு, வேலை செய்பவர்கள் செய்யும் பிரச்சனை என்ற ஏதேதோ சொல்ல தலையை வெடித்து விடுவது போல் உணர்ந்தார் அம்பிகா. ஆனால் அதற்கு மாறாக தனக்குள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்ட ஜீவிகா பொறுப்பினை தன் கையில் எடுக்க ஆரம்பித்தாள். சிமெண்ட் ஃபேக்டரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தொழில் இது பற்றி எதுவும் அறியாமல் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தொழிலில் தன்னை நுழைத்துக் கொண்டாள். தன் முதலாளிக்கு விபத்து என்பதை அறிந்த தொழிலாளிகளே எங்கே கம்பெனியை மூடிவிடுவார்களோ என்று நீ பயம் கொண்டு பிரச்சனை செய்ய ஜீவிகாவை கண்ட பின் அவரவர் வேலையை செய்ய ஆரம்பித்தனர். சிவசங்கரின் செல்வச் செழிப்பு 10 தலைமுறையை கடந்தாலும் வீட்டில் அமர்ந்தே சொகுசு வாழ்க்கை வாழ்க்க முடியும் தான். ஆனால் தங்களை நம்பி இருக்கின்ற தொழிலாளிகளின் குடும்பத்திற்காகவே தந்தையின் சார்பாக பொறுப்பினை தன் கையில் எடுத்துக்கொண்டு பயணித்தாள் ஜீவிகா. முதலில் தன் தந்தையின் PA சந்திரன் உதவியோடு தன் தந்தை தொழில் செய்யும் செயல்கள் எங்கெங்கு தங்களின் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது, சிமெண்ட் ஃபேக்டரியில் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை 3 நாட்களுக்கு மேல் கேட்டறிந்து கொண்டாள்.
அதன் பின் ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று பார்வையிட்டு தன் அலுவலகம் வர பின் மருத்துவமனையில் இருக்கும் தன் தந்தையை கவனிக்கச் சென்று நாட்கள் கடந்து ஒரு மாதத்தை கடந்தது. இப்போது நினைவு மட்டுமே வந்த சிவசங்கர் படுத்த படுக்கையோடு கை கால் செயலற்று போய் உயிரிருந்தும் உயிரற்ற ஜடம் போலே அறையில் முடங்கி கிடந்தார். குளித்து முடித்து வெளியே வந்த ஜீவிகா மற்ற பெண்களைப் போல் அல்லாது எந்த ஒரு ஒப்பனையுமின்றி லெகின்ஸ் டாப் அணிந்து இடையை கூட தொடாத கூந்தல் காற்றிலாட தன் கைபேசியை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியே சென்றாள். கீழே இறங்கி வர அதே நேரம் வேலைக்காரன் சின்னப்பன் அவளுக்கு உணவினை தயாராக வைத்து அவளின் வருகைக்காகவே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். Good morning uncle, மெல்லிய எதிர் புன்னகை வீசிவிட்டு கூறியவள் டைனிங் டேபிளில் அமர்ந்தாள். எனக்கு பிரெட் மட்டும் போதும், வேற எதுவும் வேண்டாம் அங்கிள் என்றவாறு அவர் வைக்க போகும் உணவினை மறுக்க, ஏன் பாப்பா இட்லி பிடிக்கலையா? நான் வேணா உங்களுக்கு உப்புமா வெண்பொங்கல் செஞ்சு தரவா? வேகமாய் பதட்டத்தோட கேட்டார் சின்னப்பன். இல்ல அங்கிள், எனக்கு லண்டன்ல இதே மாதிரி ஃபுட் இல்லையா, அதான் இங்க மார்னிங் சாப்பிட பழக்கம் வர மாட்டேங்குது, கொஞ்ச நாள் போகட்டும் அங்கிள். ஏன் பாப்பா அப்ப அங்க என்ன சாப்பிடுவீங்க அதை சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். அதை கேட்டு புன்னகைத்தவளோ, வேண்டாம் அங்கிள், அதெல்லாம் உங்களுக்கு செய்ய வராது. சரி அதை விடுங்க, அம்மா எங்க? கேட்டவாறு 2 பிரெட் மட்டும் சாப்பிட்டு முடித்தாள். அம்மா ஐயா ரூம்ல இருக்காங்கம்மா, இந்தாங்க பாப்பா பாலையாவது கொஞ்சம் குடிங்க என்றவாறு அங்கிருந்த பால் கிளாஸ்னை எடுத்து தர அதனை மறுக்காது வாங்கி கொண்டாள். Thanks uncle, நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரேன் கூறியவளை குடித்து முடித்ததும் எழுந்து செல்ல ஜீவிகா செல்வதை கண்ட சின்னப்பன் கலங்கி கொண்டுதான் நின்றார். பாப்பா நீங்க எங்க இருந்தாலும் உங்களை வளர்த்த எனக்கு தெரியாதா, நீங்க எப்ப எப்படி இருப்பீங்கன்னு, என்ன சாப்பிடுவீங்கன்னு? இந்த கையால தானே பாப்பா உங்களுக்கு நான் தினமும் சமைச்சு போட்டேன். ஆனா இப்போ சாப்பிடக்கூட நேரம் இல்லாம. அதற்கு மேல் நினைக்க முடியாமல் கலங்கிய சின்னப்பன் சமையலறைக்குள் நுழைந்தார். தன் தந்தையின் அறைக்குள் நுழைந்த ஜீவிகா அவரின் அருகில் அமர தன் கையை கூட உயர்த்த முடியாத நிலையில் இருந்தவரோ மகளைக் கண்டு கலங்கினார். பா உனக்கு கஷ்டம், வார்த்தை கூட உச்சரிக்க முடியாமல் உளர, அப்பா நீங்க ஸ்ட்ரைன் பண்ணிக்காதீங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, அதே மாதிரி நீங்களும் இப்படிதான் இருக்கணும் அமைதியா, நான் உங்க பொண்ணுப்பா, இதெல்லாம் என்னோட கடமை, நான் எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கிறேன், என்னையுமே நான் பாத்துக்கிறேன், சரியா? நீங்க என்ன நினைச்சு கவலைப்படக்கூடாது. தன் தந்தையின் கைகளை பற்றி கொண்டு புன்னகையோடு கூற விழி மூடி திறந்தார். அப்பா நான் ஆபீஸ் போயிட்டு வந்து உங்களை பாக்குறேன், போயிட்டு வரேம்மா என்றவாறு எழ, என்னம்மா அதுக்குள்ள கிளம்புற, மணி 8 தானே ஆகுது, முதல்ல நீ சாப்பிட்டியா, இப்ப ஏமா போக போற? தன் மகளின் பரபரப்பை உணர்ந்து வேகமாய் கேட்டார் அம்பிகா. இன்னைக்கு சைட் பார்க்க வேண்டியது இருக்குமா, அதான். இதுக்கு என்னம்மா இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்கு கேட்டவாறே கொண்டு தன்னை ஒரு முறை பார்த்து கொள்ள, ட்ரெஸ் ஓகேதாம்மா, ஆனா தலைமுடிக்கு கிளிப் போடல, பொட்டு கூடி வைக்கல, இப்படியேவா போவ? கேட்டவாறு அருகில் இருந்த ஒரு ஸ்டிக்கர் கல்கோபுர பூட்டினை எடுத்து தன் மகளுக்கு வைத்து விட்டார்.
அதே நேரம் வெளியே அம்மாடி அம்பிகா, ஜீவிகா என்று யாரோ அழைக்க தன் கணவரிடம் வருவதாக கூறிவிட்டு தன் மகளோடு வெளியே வந்தார் அம்பிகா. தன் கணவனின் அண்ணன் யோகநாதன் நிற்பதை கண்டவர், அடடா வாங்க மாமா, ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க, சின்னப்பா டீ கொண்டு வாங்க. சமையலறை நோக்கி குரல் கொடுத்து முன்னே வந்தார் அம்பிகா. இருக்கட்டுமா, சிவா எப்படி இருக்கான்? நேத்துதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களாமே, என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் கூட உதவிக்கு வந்திருப்பேன்லமா. உங்களுக்கு எதுக்கு மாமா கஷ்டம், அதான் நாங்களே பாத்துக்கிட்டோம். என்னாச்சு பெரியப்பா, திடீர்னு வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா? கேட்டவாறு தன் பெரியப்பா யோகநாதனின் அருகே வந்தாள் ஜீவிகா. ஏன் ஏதாவது சொல்லணும்னா மட்டும்தான் நான் இங்க வரணுமோ? கோபமாக கேட்க, ஜீவிகா நீ ஆபீஸ் போகணும்னு சொன்னல, நேரமாச்சு பாரு, நீ கிளம்பு வேகமாய் கூறிய அம்பிகா தன் மகளை அங்கிருந்து அனுப்ப நினைத்தார். இல்லம்மா, எதுவும் பிரச்சனையா? தன் பெரியப்பாவின் கோபமும் தன் அன்னை தன்னை அனுப்பி வைக்க நினைக்கும் செயலை கண்டு கேட்டாள். அப்படின்னா இல்லம்மா, நீ முதல்ல கிளம்புடா என்று ஏதேதோ சொல்லி தன் மகளை அனுப்பி வைத்தார். ஜீவிகா சென்றதை கண்டவர், என்னம்மா இது, இந்த கஷ்டம் அவளுக்கு தேவையா சொல்லு, எல்லாத்தையும் தான் தான் தலையில தூக்கி போட்டுக்கணும்னு நினைக்கிறா, அவ சின்ன பொண்ணுமா, அது ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் புரிய மாட்டேங்குது என்று உள்ளுக்குள் கோபத்தோடு வெளியே பரிதாபத்தோடு கேட்டார். எனக்கு புரியுது மாமா, ஆனா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. என்னம்மா இப்படி சொல்ற, நான் ஹாஸ்பிட்டல்ல வச்சு சொன்னதை பத்தி நீ சிவா கிட்டையும் ஜீவிகா கிட்டையும் பேசலையா? இல்ல மாமா, நான் இன்னும் அதை பத்தி பேசல. அவளும் இப்படி காலையில போயிட்டு நைட்டு தான் வர்றா, அவருக்கும் இன்னும் முழுசா சரியாகல, அதான் ஒரு 2 வாரம் போகட்டும்னு நினைச்சேன். என்னம்மா நீ, நாளும் பகலும் போகத்தான் செய்யும், அதுக்காக நாம காத்திருக்க முடியுமா சொல்லு. சரிவா, நானே சிவா கிட்ட சொல்றேன் என்ற யோகநாதன் தன் எடுத்த முடிவினை தன் தம்பியிடம் கூறச் சென்றார். தன் தம்பி சிவசங்கரின் அருகே அமர்ந்தவர், என்ன சிவா இப்ப எப்படி இருக்க? அம்மா தாண்டா ஒண்ணு நினைச்சாங்க தவியா தவிக்குது கலங்கி கொண்டு கூற தன் அண்ணனை கண்டதும் முகம் மலர்ந்தவரோ அதன் பின் அவர் கூறியதை கேட்டதும் கலங்கினார். சரி விடு, எல்லாம் நல்லதாவே நடக்கும், நீங்க 3 பேரும் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, இந்த தொழில் எல்லாத்தையும் செல்வா பாத்துக்குவான். ஜீவிகா பாவண்டா, அவளுக்கு எதுக்கு இந்த கஷ்டம், நாம அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வச்சிடலாம். ஆமாங்க, எனக்கும் நம்ம பொண்ணை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, மாமா சொல்ற மாதிரி இதெல்லாம் அவளுக்கு வேண்டாங்க கணவனின் மறுபுறம் அமர்ந்து கொண்டு கூறினார் அம்பிகா. அதை கேட்டும் பதில் கூற முடியாது யோசிக்க தன் தம்பியை கண்டவர், சிவா இங்க பாரு, ஜீவிகா உனக்கு மட்டும் பொண்ணு இல்ல, எனக்கும் தான். அவ நம்ம வீட்டு ரத்தம், அவளை நம்ம தானே பாத்துக்கணும். இப்ப தொழில இறங்குனா அவளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லு? நாளைக்கு யாராவது ஏதாவது பண்ணி நடக்க கூடாது அவளுக்கு நடந்தா என்ன பண்ண முடியும் சொல்லு முதல்ல என்க. அதனை கேட்ட சிவசங்கரின் விழிகளில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. என்ன மாமா இப்படி சொல்றீங்க, அப்போ என் பொண்ணுக்கு பாதுகாப்பே இல்லையா? அம்பிகா தவித்துக் கொண்டு கேட்க, அவளுக்கு வேண்டாமா இந்த வாழ்க்கை, செல்வா பாத்துக்கிடட்டும், அவ வேணும்னா உன் கூடவே வேணா இருக்கட்டும், அவளுக்கு பாதுகாப்பா செல்வா இருந்த மாதிரி இருக்கும்ல, அவளும் தொழில பாத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பாத்துக்கிட்டுமே. சரி, நான் சொல்றத சொல்லிட்டேன், நீங்க ரெண்டு பேரும் யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுங்க, நானும் செல்வாவும் காத்துக்கிட்டு இருக்கோம், சரியா? நான் போயிட்டு வரேன் பாத்துக்கோமா என்றவர் எழுந்து சென்றார். இப்போது என்ன செய்வது, யாரை நம்புவது என்றே தெரியாது. அம்பிகா தன் கணவனை தவிப்போடு காண அதே நேரம் கையில் வெந்நீர் தண்ணீர் மற்றும் டவலோடு சின்னப்பன் உள்ளே நுழைந்தார். அம்மா பெரியய்யா சாப்பிட சொன்னதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்கிடாதீங்க. எதுவும் பிரச்சனையாமா? உங்க ரெண்டு பேர் முகமும் சரியே இல்லையே கேட்டவாறு சிவசங்கரின் கை காலினை மென்மையை துடைத்து விட, எல்லாம் ஜீவிகாவை நினைச்சுதான் சின்ன பண்ண, என்ன பண்றதுன்னே தெரியல. உங்களுக்கு தான் இவங்க அண்ணனை பத்தி நல்லாவே தெரியுமே, அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா தொழில்ல என்று யோகநாதன் வந்து கூறிய அனைத்தையும் கூறி முடித்தார் அம்பிகா. நீங்களே சொல்லுங்கண்ணே, ஜீவிகாவால தனியே அந்த பொறுப்பை எப்படி சமாளிக்க முடியாது. ஆனா எதை நம்பி இவங்க அண்ணன் கிட்டையும் அவங்க பையன் கிட்டையும் இந்த பொறுப்பை கொடுக்க முடியும் சொல்லுங்க? அவங்க சொத்தை அழிச்சு சின்ன மாதிரி இதையும் அழிக்கவா? இப்ப வந்து என்னமா பேசி நடிச்சிட்டு போறாரு, எல்லாம் வேஷம்னு. அவருக்கு தேவை இந்த சொத்து, அதுக்கப்புறம் தான் சொந்த பந்தம் எல்லாமே. எனக்கு இதெல்லாம் விட என் பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், அதான் எனக்கு இப்ப முக்கியம். ஒரு நிமிஷத்துல இதெல்லாம் வேண்டான்னு சொல்ல முடியும், ஆனா நம்மளையே நம்பி இருக்கிற அந்த தொழிலாளிகளை பார்க்கணுமே அண்ணே. என்ன பண்ணணும்னு தெரியாம ரெண்டு பேரும் குழம்பி போய் இருக்கோம். பலவிதமான குழப்பத்தோடும் தவிப்போடும் அம்பிகா கூற, அதை கேட்ட சின்னப்பன் யோசனையோட தன் முதலாளிக்கு செய்ய வேண்டியதை முடித்துவிட்டு எழுந்தார். சரி அண்ணே, நீங்க போங்க, நான் வரேன். ஐயா அம்மா, நான் என் பையனை வேணா வர சொல்லட்டா? அவன் கண்டிப்பா நம்ம பாப்பாவை பத்திரமா பாத்துக்குவான். நம்ம பழைய டிரைவருக்கு அடிபட்டதுனால டிரைவர் இல்லல்ல, அவன் பாப்பா போற காருக்கு டிரைவர் வேலை போட்டு கொடுத்தா செஞ்சுட்டு கூடவே இருப்பான். என்ன நீங்க சொல்றது சரிதான், ஆனா உங்க பையன் வரணுமே. அவனே வேலை வேண்டாம் ஊருக்கு வாங்கப்பான்னு உங்களையே கூப்பிடுறதா சொன்னீங்க, இதுல அவன் எப்படின்னு இங்க வருவான்? நீங்க சரின்னு மட்டும் சொல்லுங்க, நான் நாளைக்கே வர வைக்கிறேன் அவனை உறுதியோடு கூற அம்பிகாவோ தன் கணவனை பார்க்க சிவசங்கரோ நிம்மதியாக விழிமூடி திறந்து சம்மதம் தெரிவித்தார். ரொம்ப நன்றி ஐயா, நான் இப்பவே போய் என் பையன் கிட்ட போன் போட்டு வர சொல்லிடுறேன் ஊர்ல இருந்து என்று சின்னப்பன் சந்தோஷமாக செல்ல ஜீவிகாவின் பெற்றவர்கள் இருவரும் சற்று நிம்மதியாக இப்போது உணர்ந்தனர். நன்றி.